யோ இங்க பாரு, போறோம். அந்த வீட்டை எழுதி முடிக்கிற வரைக்கும் உன் தம்பிக்காரன்ட்ட மூச்சு விடக்கூடாது,
இததான் 10 டைம் சொல்லிட்டேன் காலையில இருந்து. அப்புறம் ஏன் தொண தொணன்னு கம்முன்னு மூடிட்டு வா.
தெரியுதா? நான் அப்படிதான் சொல்லுவேன். அவன் அப்படியே வந்து மூக்கு வேர்த்து நாக்கு வேர்த்து மண்டை வெடிச்சிரும் அவனுக்கு அந்த விஷயத்த சொல்லி நம்ம பேசலன்னா.
ஐயோ ஐயோ ஐயோ, உன் கூட வர்றதே பெரிய அக்கப்போரா இருக்கு எனக்கு.
என்ன அக்க போறா இருக்கு அரை போறா இருக்குன்னுக்கிட்டு உன்னை பத்தி
ஃபர்ஸ்ட் இந்த முந்தானை இழுத்து சொருவு, அங்க போய் சண்டை போட நிக்கிற விரிச்சு போட்டுக்கிட்டு.
ஏன் இப்ப
அண்ணா அண்ணா
ஆ இவன் வரான்?
இந்த வந்துட்டான் பாத்தியா, வந்துட்டான் பாரு,
அண்ணா,
வா. ஏன்?
வரான் பாரு, வரான் பாரு, வரான் பாரு, எப்படி வரான் பாரு.
இந்த வரணும் என்ன?
ஓ
சொன்னனா சொன்னனா சொன்னனா
ஏப்பா எங்க போயிருந்த? எங்க போயிருந்த? வீடு பூட்டி கிடக்கு, ஆளை காணா.
யோ, அதுக்கு இப்படியா வந்து தள்ளி விடுவா?
வந்துட்டான் பாரு.
அதை எங்க போன? வீடு பூட்டிட்டு எங்க கிளம்பிட்டு நீங்க ரெண்டு பேரும் எங்க போறீப்ப?
என்ன பிரச்சனை ஐயா?
கேட்டானா கேட்டானா
அதாச்சி இப்ப என்ன அப்படி பேசிக்க
தெரிஞ்சிருக்குமோ?
கேட்டானான்னு.
பாருங்க அண்ணே, மரியாதை நாம வாடா போடான்னு சொல்லிட்டு இருக்கு. எங்க போறீங்க தானே கேட்டேன்.
எங்க போனா உனக்கு என்னடா?
நாங்க ஒரு முக்கியமான வேலையா போறோம், நீ உடனே எதிர நந்தி மாதிரி கேக்குற, நான் என்ன பண்றது?
என்ன நெஞ்சுமா
இவள்கிட்ட
அபசகனம் முடிச்ச மாதிரியே கேக்குறான், அபசகனம் முடிச்ச மாதிரியே கேக்குறான்.
கேட்டுக்கிட்டு தானே இருக்க, கம்முனுறான்.
அண்ணே, என்னண்ணே அப்படி பேசுது?
ஆமா, இவ
என்ன என்ன பேசுது?
அண்ணே யானை
ஏன்டா? ஓ, நம்ம திரும்பியே வீட்டுக்கே போயிடலாமா?
எதுக்கு வந்துட்டோம்ல,
என்னண்ணே என்னென்ன பிரச்சனை? இல்ல எதுக்குண்ணே போறியா?
அதான்
அதான்
எங்கண்ணே போறியா?
வந்துருச்சியா?
வந்துருச்சே. குறுக்க பூனை ரோட்ல ஓடுற மாதிரி ஒரு பூனை ஓடி வந்துச்சுல்ல. பேசு, பேசி ஃபைனல் பண்ணு.
எங்கண்ணே போறியா? எங்க போறியா?
ஏன்டா இத்தனை வயசா எங்க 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 எங்கங்கிற?
நான் எதை பேசுறேன் சாமி, அவளே சொல்லுவா.
எங்க தாச்சி போறியா?
இல்ல கேக்குற எங்க எங்கன்னு ஏன் ஓயாம கேக்குற?
அட வீட்டை பூட்டிட்டு எங்க தாச்சி போறியா நீ?
அதை தெரிஞ்சு என்ன பண்ண போறா?
வீட்டை போட்டு புருஷன் மட்டும் எங்க போவான்? உனக்கு என்ன,
அடா ஐயோ கடவுளே, எங்க வீடு பூட்டிருந்துச்சு?
நாங்க ஊர் மேய போற மாதிரியா?
உனக்கு என்னங்கிற?
அண்ணா என்னண்ணே அப்படி பேசுற?
உனக்கு இது தேவையா இது?
என்ன என்ன பேசுற?
அட உன் மேலோட அக்கறை தானே கேட்டேன்.
நீ வா போ, நீ அப்படியே போய் வீடு பூட்டிருக்கலாம், காவலுக்கு உக்காந்துரு, நாங்க இதை வந்துடுறோம், செத்த இரு வந்துடுறோம்.
என்ன அக்கறையில கேட்டா?
அதானே எங்க போறிய?
ஏன் இப்ப உனக்கு என்ன பசி எடுத்துருச்சா?
பசியா இருக்கலண்ணா எங்க மதினி போறிய?
அட எங்கேயோ போற, உனக்கு என்னப்பா?
அவன்கிட்ட ஒரு 100 ரூபா கொடுத்து விடு, ஏதாவது போய் ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டு உக்காந்துருக்கட்டும்.
ஏன் முந்தில முடிச்ச கவுத்து கொடுக்குறேன்?
அப்புறம் என்ன போட்டும், அப்புறம் தொண தொண கேட்டுக்கிட்டே இருப்பான்.
இல்ல வேர்த்து வடியுது அப்படியே.
100 ரூபா
அண்ணே அதை சொல்றேன்,
கொடுத்து கொடுத்து நான் அவனை 100 ரூபா கொடுக்குறேன்.
100 ரூபா
எங்க போறிய? எங்க போறிய ரெண்டு பேரும்?
அட எங்கேயோ போற, உனக்கு என்ன?
அட தலைய கூட சும்மா போறிய.
அட நான் சீவிர இல்ல வரிச்சு கட்டிட்டு போறேன், உனக்கு என்ன?
ஐயோ, ரொம்ப அக்கறையாக.
எது சண்டையானே? சண்டையானே?
அடாடாடா, இப்ப என்னடா உனக்கு பிரச்சனை? சண்டை போடுற ரெண்டு பேரும் ஜோடி போட்டு போமா?
இல்ல என்னன்னு தெரியல, எங்க போறீன்னு தெரியல.
இல்ல கேக்குறேன்.
அண்ணே ஐயோ என்ன இது?
தள்ளிருச்சு போல உங்க அண்ணனுக்கு.
உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல்.
உடம்பு தெரியலையா?
ஆமா அண்ணனுக்கு உடம்பு சரியில்ல. ஆமா ஆமா ஆமா, லைட்டா நெஞ்சு வலி.
அதனாலதான் அவன் தலை சீவுல அப்படியே சொல்லிட்டு போண்டி.
ஆமா அத்து வாரி கட்டிக்கிட்டு அப்படிதாங்க சொல்லணும் இவங்கிட்ட எல்லாம்.
சரிப்பா, அதுக்கு ஏன் எங்க போறிய இப்ப?
அது ஆஸ்பத்திரி, ஆஸ்பத்திரி, ஆஸ்பத்திரிக்கு அந்த மூர்த்தி ஆஸ்பத்திரி.
அந்த ஆஸ்பத்திரிக்கு எங்க? அது எங்க இருக்கு?
அடே மூர்த்தி ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியில தாண்டா இருக்கும், ஆஸ்பத்திரியில தான் இருக்கும்.
அதுதான் எங்க இருக்குன்னு. எங்க
ஐயோ, எங்க எங்க எனக்கு மயக்கமே வந்துட மாட்டிருக்கு
அட ரோட்ல. ஐயோ உங்க அண்ணனுக்கு முடியல வேற, ஏப்பா நீ வேற மூச்ச போடுற?
மூச்ச போடலப்பா, எங்க போறியன்னு கேட்டேன்.
சாமி. உனக்கு புண்ணியமா இருக்கு சித்த, போயா.
எங்க பண்ண கேட்டில்ல? உங்க அண்ணனை ஆஸ்பத்திரி தான் கூட்டு போறேன்.
வீடு பூட்டி இருக்கு, பின்னாடி தோட்டத்துல எல்லாம் கிடக்கு, போயிட்டு வா.
அதுதான்ப்பா. இல்ல எங்க போறேன்னு சொல்லுனேன். அதான்
அட
இவன் சின்ன வயசுல இருந்து இப்படிதான் குழந்தை மாதிரி என் கூட ஒட்டிக்கிட்டே இருப்பான்.
ஆஸ்பத்திரிக்கு போய் சொல்லி, அது எங்க போற?
அப்படியே ஒத்திக்கிட்டு உன் சட்டிக்குள்ள வச்சுக்க வேண்டியதுதானே. என்னை எது கல்யாணம் பண்ணி கூட்டு வந்தா?
குழந்தையா இருக்கும்போது அப்படிதான் வச்சிருந்தேன்.
போற எங்க அண்ணன் சட்டியத்தை நானும் போடுவேன் தெரியுமா உனக்கு?
நல்லா விளங்கிரும்டா விளங்கிரும்.
குடும்ப மானத்தை வாங்குற நீ வேற.
அவர் சட்டியை தான் நான் போடுவேன். நீ மட்டும் தான் படுக்கும்போது தனியா தனியா போய் கூட்டி போய் அவரை போய் படுக்கிற.
ஐயோ
அது சரிதான். பின்ன நீ ஏன் கூட்டிய படுத்துக்க.
அப்புறம் ராத்திரி படுக்கும்போது அண்ணனை கூட்டிட்டு தனியா போய் படுக்கிறீல்ல.
அது சரிதான்.
என்னடி உன் கூட படுக்கிறாங்களா?
நான் வந்து பக்கத்துல
நீ ஏன் கூட படுக்காத, அவங்க கூட போய் படு.
நான் வந்து பக்கத்துல உங்க பக்கத்துல படுக்க சொன்னதுக்கு நீங்க விட மாட்டேங்கிறீங்க.
அடி செருப்பால.
அதுக்கு நான் கல்யாணம் பண்ணாம இருந்திருக்கணும். உன் கூட படுக்க வரைக்கும் படுத்து கிடக்கலாம்.
நீங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சு படுத்துருக்கணும்.
இல்ல
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நான் எங்க படுக்கிறது?
நீ எப்ப பார்த்தாலும் என் கூட படுப்பில்ல, அது மாதிரி அண்ணியா படுக்க மாட்டேங்குது.
ஏன் அதெல்லாம் வீட்டுல வந்து பேசிக்கலாம்டா.
அது சரிதான் உண்மை.
நாங்க ஒரு முக்கியமா வேலையை போறோம்.
ஏய் இல்ல குடும்பமாடா நீங்களா? அட நீங்க குடும்பமான்னு கேக்குற.
ஏன்டி ரோட்ல வர நீ வேற.
சரி
மானங்கட்ட பழப்பு அடிச்சுக்கிட்டு.
வா வா வா.
அண்ணா, இன்னைக்கு நைட்டு நீங்க நம்ம எல்லாம் ஒன்னா படுத்துக்குவோமா? மூணு பேரும்
அதை வந்து முடிவு பண்ணிக்கோ.
அட கடவுளே, ஏண்டா நம்ம எங்கடா போறோம்?
மூணு பேரும்.
அது வந்து ஐயோ இதெல்லாம் நாலு பேர் பார்த்தா மட்டமா நினைப்பாங்க.
என்னடா பேச்சு பேசுறா இவன்? நீங்க ஊர் வளர்த்து எங்க பொம்பளை வெளில கிளம்ப முடியாது.
நீ எப்ப பார்த்தாலும் என்னை விட்டு விட்டுட்டு போற.
ஊர் வளர்த்த பொம்பளை எங்கேயாவது குடும்பமா கிளம்பி போக முடியுதா?
கல்யாணம் பண்ண அன்னையில இருந்து நீ தனித்தனியா போய் படுக்கிற.
இங்க பாரு. அது சரிதான்.
எனக்கு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
ஐயோ ஏன் வாய முடுறா? நாலு பேர் கேட்டா தப்பா நினைப்பாங்க. என் பொண்டாட்டி கூட தானே படுக்கிறேன், அடுத்த கூடயா படுக்கிறேன்?
அப்புறம் நான் மட்டும் உன் கூட தானே படுத்த சின்ன பிள்ளையில இருந்து.
அது அப்பா. இப்ப நீ வளர்ந்துட்டா.
அடடாடாடாடா. அடே என்னடா அததான் நானும் கேக்குறேன், என்ன வேலையா
வா, என்ன வேலையை போறோம் அதை மஸ்ட் போவோம்.
அதுதான் எங்கே போறியான்னு கேட்டேன்.
போறான்னு என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க?
எங்க போறிய?
அதை நாங்க வந்து சொல்றோம், முடிச்சுட்டு வந்து சொல்றோம்.
உங்க அண்ணனுக்கு நெஞ்சு வலியா,
உடம்பு டாக்டரை பார்த்துட்டு வரோம்.
சரி.
இதயத்தை புடுங்கி வைக்கணுமா டாக்டர் சொன்னாரு, அதுக்கு கூட்டிட்டு போறேன் வா.
வா பார்த்துட்டு வந்தோம்.
சரி ஓகே, அப்ப நீங்க போங்க, நான் கூட்டி போயிட்டு வரேன். நாங்க ரெண்டு பேரும் எப்போ ஒன்னா தானே இருப்போம்.
ஐயோ
நீங்க போங்க.
ஓ
என்னதாங்க இவ்வளவு பிரச்சனை? ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கீங்களே.
இல்லப்பா
என் பொண்டாட்டி கூட போனாதான் எனக்கு உடம்பு நல்லா. நீ போடா தம்பிய, போ போ போ.
இல்ல அண்ணா, நான் வரேனே, உன் கூட வரேனே.
ஐயோ இவன் தொல்லையா இருக்கேன்.
அடே அடே போ, இங்க பாருடா.
அண்ணே, நான் உன் கூட வருவேனே.
ஐயய்யய்யய்யய்யய்யய்ய.
அண்ணே
ஏய் இந்தா பாரு, இந்த வேலை ஏன்ட்ட வச்சுக்காத.
நான் எப்பவுமே இப்படிதான் ஏறுவான்.
நீ உங்க அண்ணன் மேலயே ஏறு, நீ ஓ மேல ஏறு, அவன் ஓ மேல ஏறட்டும்.
ஏன் அவன் என்ன
போடா பொச கட்டவங்களா, நான் போறேன்டா. போற நிறைவேறி நாசமா போச்சு, நான் போறேன்.
இல்ல
விளங்காதவங்களா, வீணா போனவங்களா, நான் போறேன்டா, நான் போறேன்.
நம்ம போறோம். உனக்கு உனக்கு எல்லாமே
இல்ல வா, மூணு பேரும் போலாம்.
கர்மம் பிடிச்சவங்களா, அடி செருப்பால.
இரு,
3 பேரும்
யோ
மூணு பேரும் போவோம்,
போல 7 பேரும் போல.
ஐயோ
மூணு பேரும் போலாம்.
சீ ஓட.
என்னையா பிரச்சனைங்க?
இல்ல மதினி, மதினி,
ஏன் என் பொண்டாட்டி பின்னாடி எங்கடா அங்க போறா? நானே போகல என் பொண்டாட்டி கூட.
ஐயோ மதினி, அண்ணே மதினியை கூட்டி வாண்ணே.
நீ மதனி வருவா போ. ஐயோ அண்ணி மேல ரொம்ப பாசமா இருக்கானே.
அண்ணே மதினி, அப்ப என்னை உப்பு மூட்டை தூக்குறியா?
ஐயோ ஐயோ
உப்பு மூட்டை
இரு, ஒரே ஒரு டைம் தூக்கிட்டு போறான். கவுத்துருவேன் நாட்டு.
தூக்குறியா? ஐயோ வயிறு வலிக்குதுரே.
7 கழுத வயசாச்சு, உப்பு மூட்டை விளையாடுற நேரமா இது?
சரி அண்ணன் ஏத்த மாட்டாரு.
சாப்பிட்டு சாப்பாடு எதுவும் மாட்டேங்குது.
அத்தாச்சி ஏறட்டும், நான் அத்தாச்சி மேல ஏறுறேன்.
யாரு அண்ணி மேல?
யோ என்னையா பேசுற?
என் பொண்டாட்டி விடுறா. என் பொண்டாட்டி மேல ஏற நிக்கிறான் பாரு.
அப்புறம் யார் என்ன ஏத்துறது?
அட உனக்கு அடுத்த மாசம் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் போடா சாமி.
உப்பு மூட்டை ஏறணும்.
அதான் அப்ப நீ ஏறிக்க உன் பொண்டாட்டி கூட.
நான் உப்பு மூட்டை ஏறணும்னா அண்ணே,
அதுதான் உன் பொண்டாட்டி கூட ஏறினா என் பொண்டாட்டி விடுறா.
அண்ணே உப்பு மூட்டை தானே?
குடும்ப மானத்தையே வாங்கிடுவான் நாட்டுக்கு இவன். ஐயோ சாமி நீ போ போ சாமி. ஏய் நீ போ, நீ
அண்ணே உப்பு மூட்டை ஏறணும்னே.
யோ உனக்கு என்னையா பிரச்சனை மொட்டை?
ஐயா எங்க அண்ணன் மேல எப்பவுமே நான் உப்பு மூட்டை ஏறுவேன்.
யோ இன்னும் என்ன 7 கழுத வயசாச்சு, இன்னும் சின்ன பையனா நீ?
ஆமா சரி ஓகே, நான் உன் மேல ஏறட்டுமா?
யோ ஏன் மேல ஏறி வருவியா?
ஏய் இங்க பாரு, ஏன் அடிக்கிற?
ஏன் மேல ஏற வருவியா? நான் ஏதோ என்ன பிரச்சனைன்னு கேட்க வந்தா ஏன் மேல ஏறுவியா நீ?
அப்பா, ஏறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சிச்சா?
இல்லப்பா.
நானும் என் பொண்டாட்டி நான் கிளம்புறேன் சாமி.
ஏ என்ன பிரச்சனை?
சரி, அப்புறம் ஏன் இது எதுக்கு என்ன ஏற விட மாட்டேங்குது?
உனக்கு மேட்சா வந்திருக்கு பாரு.
இரு.
ஏய் என்ன உனக்கு பஞ்சாயத்து பண்ண வந்தா நீ என்னைய கோத்து விட்டு போறியா? நீ நில்லையா பேசாம?
இரு, நான் இங்க ஏறட்டும்.
கொஞ்சம் ஆ
நான் இவங்க மேல ஏறட்டா? இவங்க உங்க அத்தாச்சியோட தங்கச்சி தானே? அத்தாச்சியோட தங்கச்சி எனக்கு என்ன வேணும்?
முறைதான்,
ஏய் ஏய்
முறையா?
முறை பொண்ணுதான்.
நீ அங்கிட்டு நில்லு, நீ அங்கிட்டு நில்லு.
அப்படின்னா
நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அவர் மேல போய் முதுகுல ஏறிக்கிட்டு உப்பு மூட்டை போறேன். நீ என்ன, நீ சின்ன குழந்தையாயா நீ?
வா, நீ வா, நம்ம போவோம்.
நான் குழந்தையிலேருந்து அப்படிதான் இருப்பேன். சரி, அவங்க போகட்டும், நான் ஓ மேலே ஏறுறேன்.
ஏய், ஏன் மேலையா? தொலைச்சு போடுவேன், தொலைச்சு.
இல்லை,
ஒரே ஒரு டைம் ஏத்துமா என் தம்பிக்காக.
அடிங்க, உனக்கு பாவம் பார்க்க வந்தா ஏன் மேல ஏன் மேல ஏன் மேல ஏற சொல்ற நீ?
ஒரு.
இல்லை இல்லை, எங்க அண்ணனும் ஏற்ற மாட்டேங்கிறாரு, எங்க அத்தாச்சியும் ஏற்ற மாட்டேங்குது.
ஓடி போயிரு, வந்துடாத.
நான் ஓ மேலே ஜம்முன்னு ஏறுறேன்,
ஏய் ஏய் விட்டேன்னு வச்சுக்கோ.
ஜம்முன்னு ஏறுறேன், ஜம்முன்னு ஏறுறேன்.
ஆ ஜம்முனு விட்டா நீ ஜம்முனு ஏறுவ, ஜிம்முனு.
திரும்ப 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 உப்பு மூட்டை ஏறுவான்.
ஆ சிப்ப. ஏய் போயிரு, பேசாம போயிரு. உப்பு மூட்டை நீ ஏற வேண்டாம். உன்னை அப்புறம் எதுல ஏத்துவன்னு எனக்கே தெரியாது, பேசாம போயிரு.
ஐயோ, என்ன யாருமே என்னை உப்பு மூட்டை ஏற்ற மாட்டேங்கிறாங்க.
ஆளு மண்டை உனக்கெல்லாம் வந்து நல்லா சொல்ல வந்த பாத்தியா? என்ன சொல்லணும்? சீப்பா போய்த்தல போய்த்தல.
ஏ இரு, ஏறுறேன், இரு இரு, எப்பா இருப்பா, ஏய் இருப்பா, ஏறுறேன்.